ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் தேங்காய் அரைச்சி வச்ச குழம்பு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொதித்து வந்துட்டுருக்கு. இது கூடவே தேங்காய் துருவி போட்டு புடலங்காய் பொரியல், வெள்ளை சாதம், சூடான சாதத்து கூட பீக்கங்காய் தோல் சட்னி சேர்த்து நெய் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. நெய் சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாதம், புடலங்காய் பொரியல், காலிஃப்ளவர் குழம்பு சேர்த்து சாப்பிட்லாம். இன்றைய சமையலில் வந்து நம்ம அடுத்து பீக்கங்காய் தோல் துவையல் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பீக்கங்காய் தோல் எடுத்து வச்சுருக்கேன். காய் பொரியல் பண்ணிக்கலாம். தோலை வேஸ்ட் பண்ணாமல், நார்ச்சத்து உள்ளது, அதனால் நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பத்து வச்சுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய். நான் என்னோடய அளவுக்கு தக்கன சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக இருந்தால் அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. புளி கொஞ்சம், பூண்டு பல் நாலு, ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம் வணக்கும் போது நம்ம சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம எப்படி வணக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாணலி சூடானதும் ஆயில் சேர்த்து வர கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தப்பருப்பு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, பீக்கங்காய் தோல் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் ஒரு கொட்டை புளி அளவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு பீஸ் அந்த மட்டும் கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க, வணங்கி வரட்டும். இந்த பீக்கங்காய் தோல் வந்து நல்லா கலர் மாறணும் இன்னும் கொஞ்சம். நல்ல பச்சை நல்ல தோலுங்க, நார் சத்து உள்ளது. வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் வதங்கி வரணும். இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போட்டிருக்கலாம், வதக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அவசரத்தில் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் என்கிட்ட வர கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் வந்து இப்போது தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்துக்கலாம். ஆயில்லையே சேர்த்து வதக்கிக்கிட்டு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். இருக்கிறத வச்சு செய்வோமே. நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் தோல் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஆற வச்சுக்கலாம் நல்லா. ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள்.
நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிறதுனால கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் தண்ணி அதிகம் தேவைப்படாது. கொஞ்சம் தேவைன்னா அது வணக்கணும் இல்லைங்களா, அந்த வடை சட்டியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அலசி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் பசையெல்லாம் இருக்கும். சேர்த்து நல்லா இந்தளவு ரொம்ப நைஸ் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பு இல்லாமல் மீடியமாக அரைச்சிக்கோங்க. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காய் தோல் சட்னி சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.